கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, அவர் சொல்ல ஆகும் கட்டளையிட நிற்கும். சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி மூணாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னார், அது அப்படியே ஆகும். நூற்றுக்கு அதிபதி வேலைக்காரனுக்காக சுகத்துக்காக கேட்டான். இயேசு என்ன சொன்னார்? நீ விசுவாசிக்கிறபடி உனக்காக கிடவு. அந்த செகண்டே சுகம் ஆயிட்டா. நான் சொல்ல, வியாதியில கஷ்டப்படுறீங்களா? கர்த்தர் சுகத்தை தருவார். படகுல போயிட்டு இருக்காங்க, காற்றும் கடலும் கொந்தளிப்பு பயங்கரமா இருக்கு. இது போல உங்க குடும்பத்துல அமைதியற்ற சூழல், ஆலயத்துல அமைதியற்ற சூழல், அலுவலகத்துல ஒரு அமைதியற்ற சூழல், போராட்டமும் பிரச்சனையுமா இருக்குன்னா இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், இறையாதே, அமைதியாயிரு. இந்த செகண்ட்ல இருந்து உங்க வீடு அமைதியா இருக்கும். அலுவலகத்துல உங்க வாய்ஸ்க்கு ஒரு கூடுதல் இருக்கும். அலு ஆலயத்துல நீங்க போதகர்களா இருக்கிற நீங்க சொல்றதை கேட்பாங்க. இன்னைக்கு பாருங்க, இந்த தடவை இந்த வார்த்தை கேட்டது போல கர்த்தர் சொன்னா சொன்னது அப்படியே நடக்கும். கட்டளையிட்டிருக்கார், அமைதியாயிரு அமைதியாயிருன்னு சொன்ன உடனே அந்த கானானிய பெண் அவள்கிட்ட போய் என்ன கேட்டாப்ல, என் மகளுக்கு சுகம் வேணும்னு கேட்டார். நீ விரும்புகிறபடி ஆ கிடவுதுன்னு சொன்னார்ல, ஆச்சா இல்லையா? ஆச்சு இல்ல. அதுதாங்க கர்த்தர். கோலியாத்து ஜெயிக்க போறான் தாவீது. ஆண்டவரா இயேசு கிறிஸ்து நாம கர்த்தருடைய நாமத்துல போனா ஜெயித்தான். ஜெயித்தானா இல்லையா? இப்படிதாங்க நான் சொல்றேன். அப்போஸ்தலனாகிய பேதுரு யோவான் ஆலயத்துக்கு போகும்போது ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலிருந்து நடன்னு சொன்னாங்க. ஒரு வார்த்தை தான் எழுந்து நடந்தானே. முடங்கி போன வாழ்வு இன்னைக்கு கர்த்தர் எழும்பி நடக்க வைத்திருக்கிறார். நான் சொல்றேன், முடங்கி போன வாழ்வை கர்த்தர் ஒரு பெரிய ஜெயத்தை கொடுக்க போகிறார். உங்க பிசினஸ் முடங்கி போச்சு, அப்படி எழுப்ப போறீங்க, பெரிய டீலரா உயர்த்த போகிறார். கட்டடம் முடங்கி போய் நிக்குது, பாதியில கட்டி முடிப்பீங்க. திருமண காரியம் எடுத்து பாதியில நிக்குது, முடித்து கொடுப்பார். நான் சொல்றேன், இப்படி ஆண்டவர் இன்னைக்கு சொல்லி இருக்கிறார், உங்களுக்கு அமைதியாரு இறையாதேன்னு. அதே போல அவர் ஒரு வார்த்தை சொல்லி இருக்கிறார், கட்டளையிட்டு இருக்கிறார், உங்க வீடு சமாதானத்தின் வீடா இருக்கும், இயேசு தங்குகிற வீடா இருக்கும். அப்படி ஆசீர்வதிப்பார். எங்களை நல்ல தகப்பனே, நீங்க அவங்க சொல்ல கட்டளையிட நிற்கும் என்று சொன்னது போல ஆண்டவர் அப்படி ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.